அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் பார்த்தீங்கன்னா, மாந்திரீகத்தில் ஆர்வம் இருக்கிறவங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த பதிவு. முதல்ல நீங்கள் கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லைஃப் டைமு உங்களுக்கு அது சித்தி ஆகணும். அதில் நீங்கள் ஜெயிக்கணும். எதில்? மாந்திரீகத்தில். பாதியில் வந்து பாதியிலே ஓடி போயிடக்கூடாது, மறைஞ்சிடக்கூடாது. உங்களோட வம்சாவிருத்தி நிலைக்கணும், குடும்ப அபிவிருத்திக்கு வரணும். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிறீங்கன்னா அது தலைமுறைக்கு வரணும். அந்த மாதிரி தெய்வத்தை வந்து வணங்கணும். பலி குத்தோ ரத்தம் கொடுத்தோ அப்படிலாம் தெய்வத்தை வணங்கவே கூடாது. படையில் போடணும். எப்போ போடணுமோ அந்த நேரத்தில் தான் படையில் போடணும். 365 நாள் அந்த தெய்வம் உங்களுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் சாப்பிட்டா அந்த தெய்வம் சாப்பிடணும். மாந்திரிகத்துக்கு அர்த்தம் தெரியாமல் மாந்திரிக பயிற்சியில் உள்ள என்ட்ரு ஆகக்கூடாது. அது நீங்கள் சாப்பிட்ட உடனே அந்த தெய்வம் சாப்பிடும் உங்கள் கூடயே. அதுதான் படையல். நீங்கள் ஒரு இடத்துல படையல் போட்டு டான்ஸ் ஆடிக்கின்னு சாப்பிட்றது கிடையாது மாந்திரிகம். டான்ஸ் ஆடுறவங்களுக்கு, சாமியை வந்து ஆடுறவங்களுக்கு எல்லா சுயநனவும் இருக்கும். ஏன்னா நான் அனுபவத்தில் எல்லாமே எனக்கு நம்மளுக்கு தெரியும். அந்த வித்தெல்லாம் ஆடக்கூடாது. எதிரில் இருக்கிறவன் என்ன பிரச்சனைக்கு வந்தான்றது அம்மா சொல்லுவாங்க. நீ ஒரு குலுசத்தை ஏற்று கொடுத்தானா சரியாயிடும்னா சரியாயிடும். நீ கொடுத்தா அந்த வார்த்தை பளிச்சிடணும். இது மாந்திரிகம். மாந்திரிகத்தில் பவர்ஃபுல் மாந்திரிகம் இதுதான். நீ படையில் போட்டால் தெய்வம் சாப்பிடுதான்னு நீ வெயிட் பண்ணக்கூடாது. உனக்குள்ளே இருந்துக்கினே 365 நாள் சாமி கடவுள் சாப்பிடுவாங்க. மாந்திரிகத்தை பற்றி தெரியாத ஏதோ வித்தை வந்து அற்புதம்லாம் இருக்கு. உன்னோட ரத்தத்தை சிந்தவே கூடாது. உன் ரத்தத்தை சிந்தி மாந்திரிகத்தை கற்றுக்கவே கூடாது. மாந்திரிகத்தில் ஏகப்பட்ட ரகசியம் உண்டு. முறைப்படி கற்றுக்கினா தலைமுறை சேஃப்டி ஆகும். ஏன்னா ரத்தக்காவோ கோழியோ எதுவுமே பலி கொடுக்கக்கூடாது. நீ கொடுக்க ஆரம்பிச்சனா அது தெய்வம் வாங்குதா, மோகினி வாங்குதா, கெட்டது வாங்குதா, எது வாங்குதுன்னு உனக்கு பதில் கொடுக்காது. கடவுள் மாதிரியே பேய்ங்களாம் பேசும். ஒரு தெய்வத்தை நீங்கள் வரம் கேட்குறீங்கன்னா அந்த தெய்வம் நீ நம்ம உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த தெய்வம் உங்க கூட இருக்கும். இது பண்ணு இது பண்ணாதெல்லாம் சொல்லுவாங்க. என் அம்மா காளி அம்மா எடுத்துக்கோ, சிவபெருமானை எங்கள் ஐயனை எடுத்துக்கோங்க, உங்கள் வீட்டு குல தெய்வமாக இருக்கட்டும், யார் வீட்டு குல தெய்வமாக இருந்தால் கூட உன் குறையா வந்தால் அந்த தெய்வம் பேசுவாங்கோ. இது ஒன்று.
நீங்கள் தலையில் யாரும் கை வைக்கக்கூடாது. மாந்திரிகம் கற்றுக்கிறவங்க தலையில் யாரும் கை வைக்கக்கூடாது. அதே மாதிரி உன்னை கோழி வச்சு சுற்றி போடக்கூடாது. மாந்திரிகம் கற்று குத்தவனே உன்னை முடக்கிடுவாங்க அர்த்தம். சுடுகாடுக்குள்ளே தெய்வம் போனாதான் சுடுகாடுக்குள்ளே தான் வருவாங்கன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. வித்தை வேற, தெய்வம் நமக்குள்ளே இருக்கிறது வேற. தாம்பத்திய வாழ்க்கையிலலாம் கன்ஃபார்மாக இருக்கலாம். இதெல்லாம் எதுக்கு விளக்குறேன்னு கேட்டிங்கன்னா, பயம்பூத்தி வர்றது கிடையாது கடவுள். இவங்களை நீங்கள் தொட்டிங்கன்னா விநாயகரை ஃபஸ்ட்டு தீட்சை பண்ணணும். நான் மாந்திரிகத்தில் சொல்கிறேன். இதில் ஆர்வம் இருக்கிறவங்க வீந்துட்டு எனக்கு சித்தி ஆகலை ஐயா, நாங்கள் இத்தனை வருஷமாக பண்ணோம் அத்தனை வருஷமாக பண்ணோம்லாம் அப்படிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு விநாயகர் தான் மெயின். தீட்சைனா என்னன்னு கேட்டிங்கன்னா, விநாயகருக்கு மந்திரம் நீங்கள் சொல்லிக்கினே வரும்போது அடிஷ்னல் ஒரு மந்திரம் வரும். இது கூட ஜாயின் பண்ணு இந்த மந்திரத்தை அப்படின்னு தெய்வம் சொல்லுவாங்க. அந்த கடவுளே உங்க கையில சொல்லுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, விநாயகர் கணபதி அப்படின்னு வச்சுக்கோ. அப்போ விநாயகர் ஒன்று சொல்லுவார், கணபதி ஏ அப்படி சொல்லு அப்படின்னு கடவுள் சொல்லுவாங்க. அதுதான் தீட்சை. உபாசனை பண்றது வந்து கடவுள் வழி நடத்துறது தான் கரெக்டான ஒரு முறை. உங்க உடம்புக்குள்ள நீங்க சாப்பிட்றது, எதிரில் நடக்கிறது எல்லாமே ஃபீல் ஆகலாம். உங்க வயிறே நிறையாது, அந்த கடவுள் சாப்பிடுவாங்க. நீ என்ன சாப்பிடணுன்றது நீ முடிவே பண்ண முடியாது. கவுச்சி சாப்பிடணுன்னா கூட கடவுள் தான் முடிவு பண்ணணும். இதுதான் மாந்திரிகத்தில் இருக்கிற ரகசியம். சாமி ஆடிக்கின்னு தான் நீ எலுமிச்சை பழத்தை நான் விளையாடிக்கின்னு இது பண்ணுறேன் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் தெய்வம் நம்மளை வழி நடத்தும். மாந்திரிகத்தில் செருப்பே போடக்கூடாது. கருப்பு ஆடை வச்சுவே போட்டுக்கவே கூடாது. கருப்பு ஆடை அணியவே கூடாது. ரெட்டு உஷ்ண கோவத்தை கொடுக்கும், போடவே கூடாது. ரெட்டு வசியம்தான், ஆனால் கோவத்தை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. எப்பவுமே ஒரு கடவுள் சாந்தமாக இருக்கும்போது தான் 1000 தெய்வம் உங்களை நெருங்கும். கோவத்தில் இருக்கும்போது எந்த தெய்வம் உங்களை நெருங்காது. இந்த மாதிரி எந்திரம் ஒன்று வச்சு அப்புறமா தான் மாந்திரிகத்துக்குள்ளேயே நீங்கள் என்ட்ரு ஆகணும். இது செக்கூர் எங்கன்னு கேட்டிங்கன்னா, இதில் எல்லா எச்சினி தெய்வங்களும் இருப்பாங்க. தனதானி எச்சினின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. இந்த கடவுளை நீங்கள் யார் யாரை, விநாயகர், காளி அம்மா, சிவபெருமான், இவங்க 3 பேரை கூப்பிட்டா உலகத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களும் அவங்க கால் கீழே வருவாங்க. நீங்கள் ஒன்றை விட்டு ஒன்றுல ஜிங்கு ஜி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கடவுளை விட்டு இன்னொரு கடவுளை போய் நான் வணங்கினா எனக்கு சித்தி ஆகிடும். இந்த 3 பேரு தான் வாழ்க்கையே.
ஜின்ன்ற கடவுள் கூட இது கூட வருவார். நீ சுத்தபத்தமாக நீ ஒழுங்காக வாழ்க்கையில் டிராவல் பண்ணனா எல்லா கடவுளும் உன்கிட்ட மண்டியிடும். இதுதான் மாந்திரிகம். ரெண்டாவது, வாசனை திரவியம் உடம்புல இல்லாமல் எந்த தெய்வம் கிட்ட வரமாட்டாங்க. நான் கற்றுக்கிறேன் நான் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டுலாம் கற்றுக்க கூடாது. அஞ்சனம் ஒரு முறை இருக்கு மாந்திரிகத்தில். கர்ப்ப அஞ்சனம்னு ஒன்று இருக்கு. அது நெருப்புல சுட மாட்டாங்க. நெருப்புல சுடக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நெருப்புல சுடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய படமும் வைக்கக்கூடாது. இந்த அஞ்சனம் ஒரு இத்தனை நாள் என்று சொல்லிட்டு ஒரு கர்ப்பத்தில் இருக்கும். அந்த கர்ப்பத்திலேருந்து அதுக்கப்புறம் எடுக்கணும். அது அஞ்சனமாக ஆகும். அதோட வீரியம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இந்த அஞ்சனத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இது மாந்திரிக கற்றுக்கிறவங்களுக்கு மட்டுமே இந்த அஞ்சனத்தை யூஸ் பண்ணணும். உங்கள் குடும்பத்துக்கு தவிர வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அடிஷ்னலாக நீங்கள் எதனா ஒரு மூலிகை வச்சு எடுத்து அதை பஸ்மமாக்குறீங்களோ புடம் போடுறீங்களோ அதெல்லாம் அப்புறம். அந்த அஞ்சனத்தை எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். கர்ப்ப அஞ்சனம்னு ஒன்று இருக்குது. அந்த அஞ்சனத்தை மட்டும் மாந்திரிகத்தில் இருக்கும்போது நீங்கள் கன்ஃபார்மாக கற்றுக்கணும். அது சைவம் தான். எல்லாமே நான் சொல்கிறதெல்லாம் சைவம் தான். உங்களோட ரத்தம் ஒரு துளி கூட சிந்தக்கூடாது. உங்கள் தலையில் யாருன்னா கை வச்சு எலுமிச்சை பழத்தை உடைக்கக்கூடாது. கோழி பலியே கொடுக்கக்கூடாது. இதுதான் சிறந்த சிறந்த மாந்திரிக பயிற்சி. இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் இந்த பயிற்சியில் கற்றுக்கவே முடியாது. நீங்கள் தர்ப மேலே உக்காரக்கூடாது. தர்ப மேலே உக்காஞ்சிக்கின்னு மாந்திரிகம் படிக்கக்கூடாது. ராகு நல்லா இருந்தால் ஆசை எல்லாமே வரும். கேது இருந்தால் ஞானம் அதிகமாக வரும். இதில் படிப்படியாக வந்துனே வரும். ஈஸ்வரர் இருந்தால் பொறப்புலேயே மாந்திரிகத்தில் காகம் பச்சி மயில் பச்சி இது ரெண்டுத்தையும் அடிச்சிக்கவே முடியாது. ரொம்ப விரைவில் வந்து அவங்களுக்கு சித்தி ஆகும். இதெல்லாம் நான் பதிவில் கொடுத்தது என்னடானா, கற்றுக்கணும் ஆசை இருக்கிறவங்க முறைப்படி கற்றுக்கோங்க. உங்கள் குடும்பம் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக ப்ரொடெக்ஷனில் இருக்கணும். வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் இதில் ட்ராவல் ஆகணும்னா பலி கொடுக்காம ட்ராவல் ஆகணும். கடவுளுக்கு படையல் வைக்கக்கூடாது. உங்களுக்குள்ளே வந்து கடவுள் சாப்பிடுவாங்க. இதுதான் மாந்திரிகத்தில் தெய்வம். அவங்கள நீங்கள் வர வச்சிட்டீங்க, உச்சானம் பண்ணிட்டீங்க தெய்வத்தை. 365 நாள் உங்கள் மூச்சு காற்று இருக்கிற வரைக்கும் அந்த கடவுள் உங்கள் கூடயே இருப்பாங்க. நீ கெட்டதுக்கே போகக்கூடாது.
கெட்டன்ற விஷயத்துக்கே போகக்கூடாது. ஒருத்தன் குடும்பத்தை அழிக்கணும்னு எவ்வளோ காசு கொடுத்தாலும் நீ அந்த விஷயத்துக்கு போகக்கூடாது. ஒருத்தவங்களை வாழ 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 வைக்கிறதுக்கு எல்லாமே கடவுள் தான், எல்லாமே கடவுள் தான் சொல்லணும். நான் தான் பண்ணேன், என்னால் தான் நீ வாழ்ந்த அப்படின்னு ஒரு வார்த்தை வந்ததுன்னா, நீ எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டியோ இஷ்டப்பட்டியோ எல்லாமே உன்னை விட்டு போயிடும். ஒரே ஒரு செகண்ட்ல போயிடும். இதெல்லாம் கற்றுக்கணும் இந்த பாடத்தில். இதெல்லாம் தெரியாமல் அகலங்கால் வைக்கக்கூடாது. மாந்திரிகம்ன்றது புனிதம். அதை நம்ம பயன்படுத்துகிற பொறுத்து, உங்களுக்கு அமையிற குருவை பொறுத்து இதெல்லாம் இருக்குது. இது இந்த மாதிரி ஒரு எந்திரம். இதில் சகல தெய்வங்களும் இருப்பாங்க இந்த எந்திரத்தில். ஓகேங்களா? ரெண்டாவது விநாயகரோட எந்திரம். இது 9 நவகிரகத்தையும் ஆட் பண்ணும். 9 நவகிரகமும் முக்கியம் இதில். மாந்திரிகத்தை முறைப்படி பயன்படுத்துங்க. நான்லாம் எங்கே இதில் இன்னொன்று ஒன்று சொல்ல வந்துட்டேன். மாந்திரிகத்தில் நீங்கள் தீட்சை எடுக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் தான் எடுக்கணும். உங்கள் வீட்டில் தான் அந்த தெய்வத்தை கூப்பிடணும். மற்ற இடத்துல கூப்பிடக்கூடாது. நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு இன்னொரு வீட்டுக்கு போனால் பலன் அங்கே போயிடும் அன்றது நார்மலாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நான் என் குரு அங்கே போயிட்டு எங்கள் குரு கையில் போயிட்டு நான் அங்கே இத்தனை மாதம் இருந்தேன், இத்தனை வருஷம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் அது பலன் இருக்குமானா பலனே இருக்காது. யாரு கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் பலன் இருக்கும் தவிர உங்களுக்கு பலன் இருக்காது. அவங்கவுங்க இருக்கிற இடத்துல பண்ணால் மட்டும்தான் அந்த தெய்வம் வீடு எதுன்னு தெரியும் அந்த தெய்வத்துக்கு. இதுதான் என் வீடு, இங்கே தான் என்னை கூப்பிட்டாங்க அப்படின்னு அந்த தெய்வத்துக்கு தெரியணும்ல. நீ என்னப்பா என்னை அங்கேயே விட்டு வந்துட்ட, நீ இருக்கிற இடம் தான் என் இடம் நினச்சேன், நீ இங்கே வந்தனா என்னை கூப்பிட்டா நான் எப்படி வருவேன் அப்படின்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அந்த மாதிரி தான் கடவுள். நீங்கள் வசிக்கிற இடத்துல மட்டும்தான் அந்த தெய்வத்தை வர வைக்கணும். அப்போ தான் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எத்தனை பேருக்குன்றது அந்த தெய்வத்துக்கும் தெரியும். இதுதான் மாந்திரிகம். இதுதான் முறைப்படி பண்ணணும். இதை தவிர்த்து வேற வழியில பண்ணீங்கன்னா அது மாந்திரிகம் கிடையாது. நீங்கள் இந்த 3 பேர் தான் உங்களை வலுவே நடத்துவாங்க. இந்த உலகத்தை வலுவு நடத்துறவங்க எல்லாருமே இவங்க தான். நீங்கள் எந்த யட்சினியை கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாங்க. நீங்கள் நினைச்சாவே வருவாங்க. மாந்திரிகத்தில் இருக்கிற ஹைலைட்டே அதுதான். நான் இது கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு மட்டும் எந்த தெய்வத்துக்கு வார்த்தையை குத்துறக்கூடாது. நீ தான் அம்மா எல்லாம் அப்படின்றது தாயை வணங்கணும். யட்சினியை கூட அம்மாவாக தான் நினைக்கணும். தனதான் யட்சினின்றது பணத்துக்குன்னே ஒரு யட்சினி தெய்வம். இந்த மாதிரி எல்லாம் படிப்படியாக வந்தால் மட்டும்தான் நீண்ட நாள் உங்களோட ஆயுசு காலம் உங்களோட வம்சாவிருத்திக்கும் இது பலனாக தரும். இல்லைன்னா பாதியிலேயே காத்தாடி அறந்துடுற மாதிரி வாழ்க்கை அறந்துடும். இது நிறைய பேர் வந்து நான்லாம் ஆன்லைனில் மட்டும்தான் கற்றுக் கொடுத்துருக்குறேன். நேரில் வாங்கன்னா கூட நான் வர வைக்க மாட்டேன். ஏன் கேட்டிங்கன்னா தெய்வம் என்ன பார்க்கக்கூடாது, உங்களை பார்க்கணும் கடவுள். அப்போ தான் உங்கள் குடும்பம் அபிவிருத்திக்கே வரும்.
வழிகாட்டி தான் குரு. வாழ்க்கையெல்லாம் கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எதுவுமே தெரியாமல் கற்றுக்காதீங்கன்றது தான் என்னோட ஒரு விண்ணப்பம். உங்களுக்கு கொஞ்சம் அளவுக்குனா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாந்திரிகம்னா என்னன்னு, அதில் எப்படி ட்ராவல் பண்ணணுன்றது கூட நம்மளுக்கு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஏன்னா இதுதான், இப்படி தான் பண்ணணும். அப்போ தான் அந்த கடவுள் உங்கள் வீடை பார்க்கும். இல்லைன்னா உங்கள் கடவுள் பார்க்காது. புரியுதுங்களா? உங்களை மட்டும் பார்த்தா போதுமா? இதுதான் ரகசியம். இன்னொரு இடத்துல நீங்கள் பண்ணீங்கன்னா அது வேலையே செய்யாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.